சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மஞ்சள் முகத்தழகும் மத்தியிலே பொட்டழகும் மங்களம் தருவதன்றோ. மாணிக்கமும் கொத்தி முத்துப்பிள்ளாப்புமே மகிழ்வூட்டும் அலங்காரமே. அஞ்சனம் தீட்டியே அம்பு வில்வழிகளில் அகிலமே அடக்கமன்றோ. அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் அலைக்கடல் முத்து வகையோ. தஞ்சமென வந்தவரை காத்திடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல். தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள். கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே. குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மீன்கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே. மேக நிற சொக்கர் மீனாட்சி கல்யாணமே மேன்மையாய் நடக்குதங்கே. தேன் சொட்டும் சித்திரையில் திருவிழா நடக்குதே திக்கெட்டும் மக்கள் வெள்ளம். திவிட்டாத மொழி பேசும் சிங்கார கிளியோடு சிரிக்கின்ற தாயின் உள்ளம். வான்முட்டும் கோபுரம் வழிந்தோடும் வைகையும் வையத்தை வாழ வைக்கும். வாழ்ந்திடும் தமிழ்ச்சங்கம் வள்ளுவன் குரலோடு வாழ்வினை உயர வைக்கும். கோலாட்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வர கொஞ்சு தமிழ் தங்கரதமே. கோடி பேர் நெற்றியில் குங்குமம் ஆகியருள் கோதை மீனாட்சியுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முத்துமணி மண்டபம் ரத்ன சிம்மாசனம் முழங்கிடும் மணி ஓசையே. முப்பெரும் சக்தியாம் திரிசூலம் ஏந்திடும் முத்து நகை பெற்ற தாயே. பத்து விரல் சூட்டியே பவழமணி மோதிரம் பாடகர் கண்டை கொலுசும். பச்சையுடன் நீலமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்ட தாழியழகும். முத்து மூக்குத்தியும் முழு வைர கம்மலும் முத்தார ஒட்டியானம். முத்துமணி மாலையுடன் முக்தி தரும் கைகளில் முக்கணி கரும்பு வில்லும். சித்தத்தில் என்றுமே சக்தியாய் விளங்கிடும் தேவியருள் அருள் மாட்சியே. செந்தமிழ் சிந்தையில் வாழ்ந்திடும் தேவியுமை காமாட்சியே.
ஹரி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிந்தூரம் குங்குமம் செவ்வானம் அவ்வானம் திகழ்வரு கதிரின் உதயம். தேசமிகு மாணிக்கம் திரு ஏறு கமலமச்செங்கமலம் அஞ்சு பவழம். மந்தார மழை நாளில் வருமிந்திர கோபம் அவ்வண்டூரும் மழையில் நரவம். மான்மதம் செங்குருதி பொன்மலரும் மாதுளம் மாதுளம் சிதறும் முத்தம். செந்தியின் வண்ணமெனவே சொல்லும் மேனியும் செப்பரிய அழகு வடிவும். சிங்காதனத்திலே சிவனார் மனத்திலே சீர்கொண்டிளங்குமெனினும் என் தாயின் பேர் சொல்லும் ஏழையின் அறிவிலும் என்றென்றும் திகழ அருள்வாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
நோயுற்று மூத்து நான் நொந்து வந்தாய் இங்கிருந்து தாயுற்று வந்தென்னை ஆண்டு கொண்ட தன்கருணை மண்ணெஞ்ச கள்வன் மனவதியன் எண்ணாதே கண்ணத்து கைக்கும் மணியில்லை அப்பனவள் நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை நீ ஏதும் இல்லாத செய்வனிகள் கொண்டருளோ நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவார் வான கருணையும் அங்குசே தானவனே கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே அருவாய் மறைப்பயில் அந்தரனாய் ஆண்டு கொண்ட நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு விடத்தோ வானும் திசைகளும் அகடலும் மாயபிரான் உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலோ வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே தெய்வத்தே புகழுந்து நாள்தோறும் ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்ன வந்தல் கோலம் துகிலோ துடையோ சுருள்தோடோ சூலமும் தொக்க வளையோ உடைத்தொன்மை கல்வன் கடியன் கரதீபன் என்னாதே உள்ளத்தே ஒரு துயர் வந்தொழியா வண்ணமெல்லாம் பூவேலையனோடு மாலம் நாய்மேல் தவழ்ந்திட்டு நாய்மேல் தவிழ்ந்திட்டு நன்றாய் பொருட்படுத்த.
வருஷந்தான் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் வாழிய வாழிய பல்லாண்டு. அன்புடன் அப்பத்தா ஐயாவின் எழுபத்தைந்து பிறந்த நாளில் அத்துணை பேரும் பார்ப்போரும் வாழ்த்து பெற்று வாழ்த்தியும் பல்லாண்டு அப்பத்தா ஐயா போல். அனுஷ நட்சத்திரம் அமைதியின் சொரூபம் சாமி என்று எல்லோராலும் அழைக்கப்படும் அற்புதமான அருளை தரும் அமைதியின் சொரூபம் அத்துணை பேருக்கும் அப்படி பிடிக்கும். வாழிய வாழ்.